வணக்கம் நேயர்களே, Salem கோரிமேட்டில் கிழக்கு பார்த்த வீடுங்க. இப்படி ஒரு வீடா அப்படின்னு அதிசயமாக பார்க்குற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ரொம்ப அழகாக கட்டியிருக்கிற வீடுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு பார்த்திங்கன்னா இந்த வீடு தாங்க. ஃப்ரண்ட் ரோடு பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குங்க. இந்த வீட்டில் கேட்டு பார்த்திங்கன்னா பெரிய கேட்டுங்க. இதனோட போர்ட்டிகோ ரொம்ப பெருசாக இருக்கும். இது கிழக்கு வாசல் வீடுங்க. போர்ட்டிகோ பாருங்கள், எத்தனை கார் நிறுத்தலாம் அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இடம் விட்டுருக்காங்க. நடந்து போகிறதுக்கு தனியாக ஒரு கேட் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 2 பிளாட்டு சேர்ந்து இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஒரு பிளாட்டு 1800 சதுரடி, இன்னொரு பிளாட்டு 1936 சதுரடி. மொத்தம் இந்த இடம் பார்த்திங்கன்னா 3736 சதுரடிங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தினா இந்த முன்னாலேயே சாப்பாடெல்லாம் போடலாம், அந்த அளவுக்கு பந்தி பரிமாறலாம். ரொம்ப பெருசாக இருக்குங்க. இது ஹாலுங்க. ஹாலும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி வளைகாப்பு, அதாவது சின்ன ஃபங்க்ஷன், வளைகாப்பு, பர்த்டே ஃபங்க்ஷன் இந்த மாதிரி பண்ணலாம். அந்த அளவுக்கு ஹால் நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. இது ஒரு டியூப்ளெக்ஸ் வீடுங்க. டிவி வைக்கிறதுக்கு வுட் ஒர்க் இருக்குங்க. இது பூஜை ரூமு. இந்த வீட்டில் ஒவ்வொரு ரூமும் என்ன சைஸு, எத்தனை ரூம் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரத்தையுமே ஒரு பேப்பரில் எழுதி அதை இந்த வீடியோலேயே கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இது பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூம், 2 ஃபேன் இருக்குங்க. கபோர்டு போட்டிருக்காங்க. இது அப்ரூவ்டு வீடுங்க. இந்த இடம் building எல்லாமே அப்ரூவ்டு. டைனிங்கில் பாருங்கள், ஒரு 10 பேராவது உக்காரலாம், அந்த அளவுக்கு பெரிய சைஸில் டைனிங் இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக மாடுலர் கிச்சன் போட்டிருக்காங்க.
இதில் ஒரு 4-5 பேர் நின்றுட்டு சமைக்கலாம். 4-5 பேர் என்ன, ஒரு 10 பேரே நின்று சமைக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய சைஸில் கிச்சன் இருக்குங்க. கிச்சன் நல்ல பெரிய சைஸில் இருக்குது. நல்ல தண்ணி, போர் தண்ணி இருக்குதுங்க. இப்போ மாடிக்கு போகிறோங்க. ஸ்டெப்ஸு பாருங்கள், பெரியவங்க கூட ஏறலாம். அந்த அளவுக்கு உயரம் ரொம்ப சின்னதாக வச்சு நல்லா அகலமாக இருக்குங்க படி. எவ்வளோ பெரிய பொருள்னாலும் எடுத்துகிட்டு போகலாம். இது ஒரு பெட்ரூமுங்க. கதவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள். நார்மலாக இருக்கிற சைஸ் விட நல்ல பெரிய அகலம், அகலம் ஜாஸ்திங்க. இதில் உட்டு என்ன மாதிரி உட்டு போட்டிருக்காங்க, டேங்க் எந்த அளவுக்கு சைஸ் இருக்குது, எல்லாமே எல்லா டீட்டெயிலுமே ஒரு ஒயிட் ஷீட்டில் எழுதி கடைசியாக நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. எல்லா பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. ஃபுல்லாக போய் காமிக்க முடியலைங்க. இது பால்கனி. இந்த வீட்டோட டீட்டெயிலு இதில் பாருங்கள் கொடுத்துருக்கோம். இதில் எல்லா விவரமும் இருக்குங்க. இதில் ஒரு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்குங்க. இதில் ஆஃபீஸ் ரூமுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பெட்ரூமு 2 இருக்குங்க. ஹாலு, டைனிங்கு, கிச்சனு எல்லாமே இருக்குது. போர் இருக்குதுங்க. அது இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு ஆஃபீஸ் ரூமு, பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 பெட்ரூம் இருக்குங்க. இதில் யூஸ் பண்ண ஒவ்வொரு மெட்டீரியல் பற்றியும் போட்டிருப்பாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் 2 டோர் வந்து டீக் வுட்டில் போட்டிருக்காங்க. மற்ற எல்லா டோருமே சாலுங்க. டோரும் விண்டோவும் சாலில் போட்டிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாக்குவார் கம்பெனிங்க. அது இல்லாமல் ஹேவல்ஸு எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இது வந்து சேலம் கார்பரேஷன் அப்ரூவ்டுங்க இந்த பில்டிங். அதனால் இந்த வீட்டை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க லோன் போட்டும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட்டு 3 கோடிங்க. இது கிழக்கு வாசல் வீடுங்க. இந்த வீடு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான இடங்க இது. வீடும் ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.